அந்த முருங்கை மரத்திற்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கும் உருவம் ஒரு உயிரினமோ நிழலோ அல்ல. ஆனால் அந்த உருவத்திற்குள் ஒரு ஆன்மா உள்ளது. அந்த ஆன்மா பல ஆண்டுகளாக தனது மரண ஓலத்தையும் தனது வழியினையும் கூச்சலாக கொட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. ஏன் இதற்கு பயந்து கொண்டே வெகுவான மக்கள் இந்த பாதையினை தேர்ந்தெடுப்பதில்லை? ஏனென்றால் அசுரர்களுக்கு எப்படி பாதாளமோ, மனிதர்களின் பயத்திற்கு காரணம் இந்த வெள்ளை உருவத்தில் மீட்டிருக்கும் வேதாளம் ஆவான். உண்மையில் வேதாளம் என்பது தேவர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த புட்பதத்தன் தான். புட்பதத்தனும் அவனது மனைவி தேவதத்தையும் தேவர்களுக்கு ஆடை தைத்துக் கொடுக்கும் பணியை செய்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் புட்பதத்தனுக்கு ஒரு விபரீத ஆசை தோன்றியது. அதுதான் ஈசனுக்கும் பார்வதி தேவிக்கும் அழகிய உடை ஒன்றை தைத்துக் கொடுக்க வேண்டும் என்று. புட்பதத்தன் தான் நினைத்தது போலவே அழகிய ஆடைகளை தயாரித்து அதனை ஈசனுக்கு வழங்க கைலாயத்திற்கு சென்றான். அங்கு சென்று ஈசனை பார்த்த மகிழ்ச்சியில் வந்த வேலையை மறந்துவிட்டு ஈசனை வணங்கியே நேரத்தை கழித்து விட்டான். ஈசனிடம் விடை பெற்றுக்கொண்டு அவன் திரும்பிய போது இருள் சூழ்ந்துவிட்டது. பிறகுதான் அவனுக்கு ஆடையை ஈசனுக்கும் பார்வதிக்கும் தராமல் வந்துவிட்டது ஞாபகம் வந்தது. இருட்டியும் விட்டதால் கைலாயத்தின் வாசலிலேயே படுக்க முடிவெடுத்தான். அன்றிரவு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் ஒரு முக்கியமான தேவ ரகசியம் பற்றி கூறிக்கொண்டிருந்தார். அது கைலாயத்தின் வாசலில் படுத்திருந்த புட்பதத்தன் காதுகளில் விழுந்துவிட்டது. மறுநாள் ஈசனிடம் சென்று தான் கொண்டு வந்த ஆடைகளை கொடுத்துவிட்டு ஆசி பெற்ற புட்பதத்தன் நேற்று இரவுதான் கைலாய வாசலில் படுத்திருந்ததையும் சிவன் கூறிய தேவ ரகசியத்தை கேட்டுவிட்டதையும் அப்போதிருந்தே தன் மனம் படாத பாடுபடுவதையும் கூறினான். தேவ ரகசியத்தை கேட்டுவிட்டதால் கோபமுற்றார் சிவபெருமான். இருப்பினும் அவன் உண்மையை கூறியதால் அதனை எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் கூறக்கூடாது என்று அவனை எச்சரித்து அனுப்பினார். கைலாயத்திலிருந்து திரும்பி வந்த புட்பதத்தன் பல நாட்கள் நிம்மதியின்றி தவித்து வந்தான். அவன் மனைவி பல முறை கேட்டும் காரணம் என்னவென்று சொல்லாத புட்பதத்தன் ஒரு நாள் அழுத்தம் தாங்காமல் அந்த தேவ ரகசியத்தை தன் மனைவியிடம் கூறிவிட்டான். இது உடனே ஈசனுக்கு தெரிந்துவிட்டது. தன் பேச்சை மதிக்காத புட்பதத்தனை வேதாளமாக மாறி பூமியில் முருங்கை மரத்தில் தொங்கும்படியும், ரகசியத்தை காக்க முடியாத நீ இனி கேள்விகள் கேட்டுக்கொண்டே உன் வாழ்நாளை கழிப்பாய் என்றும், ரகசியத்தை கேட்ட தேவதத்தை வனத்தில் இரவு முழுவதும் வீணை வாசித்து மற்றவர் உறக்கத்தை கெடுத்து கொண்டே இருப்பாய் என்றும் சாபமளித்தார். பல ஆண்டுகளாக வேதாளமாக புட்பதத்தன் சுடுகாட்டில் உள்ள முருங்கை மரத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் முனிவன் ஒருவன் வேதாளத்தை தன் அடிமையாக்கி அதன் சக்தி மூலம் உலகத்தை ஆள நினைத்தான். அதற்காக தவமிருந்த போது காளி தேவி ஆயன் அரசர்களின் தலையை தனக்கு காணிக்கையாக அளித்தால் உன் வேண்டுதலை நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார். அந்த கொடூர முனிவனும் பல அரசர்களை ஏமாற்றி காளி கோவிலுக்கு அழைத்து வந்து அவர்களை பலி கொடுக்கத் தொடங்கினான். இப்படியே துணாண்டிரான் திம்பு அரசர்களின் தலையை காளிக்கு பலி கொடுத்தான்.
ஆயிரமாவது பலியாக விக்ரமாதித்தனை பலி கொடுக்க எண்ணினான் முனிவன். யார் இந்த விக்ரமாதித்தன்? இப்போது விக்ரமாதித்தனின் கதையில் முதல் பாகத்திற்கும் அவருடைய வரலாற்றுக்குள்ளும் செல்வோம் வாருங்கள். மனிதர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சில தருணங்கள் ஆச்சரியமூட்டும் வகையிலும் சுவாரஸ்யத்தின் உச்சத்திலும் சில தருணங்கள் அமைவதுண்டு. அப்படித்தான் உஜ்ஜயினி பட்டினத்து மன்னன் போஜராஜனுக்கு அந்த நாள் அமைந்தது. அவன் ஆச்சரியத்தின் உச்சியில் ஸ்தம்பித்து போயிருந்தான். உலகின் தலை சிறந்த ராஜ்யங்களில் ஒன்றான உஜ்ஜயினி ராஜ்யம் புராண காலம் தொட்டு ராமாயணம், மகாபாரதம் இதிகாசங்களில் இடம்பெற்ற புராதனமான புகழ்வாய்ந்த ராஜ்யம் உஜ்ஜயினி பட்டணம். கிருஷ்ணர், பலராமர், சுதாராமர் ஆகியோர் உஜ்ஜயினியில்தான் சாந்தீப முனிவரிடம் கல்வி பணிந்ததாக புராணம் கூறுகிறது. இத்தனை கீர்த்தி மிக்க உஜ்ஜயினி பட்டணத்துக்கு அரசனாக இருப்பதில் போஜராஜனுக்கு மிகுந்த பெருமிதம் உண்டு. நேர்மை தவறாத நல்லரசு நடத்தி வந்த போஜராஜன் தனது குடிமக்களை உயிர் போல பாவித்து வந்தான். அவர்களுக்கு எவ்வித குறையும் தீங்கும் நேராமல் கண்ணும் கருத்துமாக ஆட்சி புரிந்தான். ஒரு நாள் மக்கள் அனைவரும் அரசவை நோக்கி கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். வந்த அனைத்து மக்களும் அரசவை நின்று, மன்னா, எங்களை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கூச்சரித்துக் கொண்டிருந்தார்கள். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை, ஏன் மக்கள் இப்படி செய்கிறார்கள் என்று. அரசவையில் இருந்த அனைத்து மந்திரிகளும் மக்களை அமைதிப்படுத்திவிட்ட போஜராஜனை அழைத்து வந்தார்கள். மக்களிடம் நேரடியாக பேசும் பொழுது மக்கள் மறுபடியும் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூச்சலிட ஆரம்பித்தார்கள். அப்போது கூட்டத்தில் தலைவன் போன்ற தெரிந்த ஒருவன் போஜராஜனிடம் வந்து, மன்னா, நம் கிராமத்தை சுற்றியிருக்கும் வனப்பகுதியில் நிறைய கரடி, புலி, மான், சிங்கங்கள் இருக்கின்றது. அவைகள் அடிக்கடி வந்து மனிதர்களை தாக்குவதும் அவர்களை இரையாக்குவதுமாக இருக்கிறது. சில நேரங்களில் அவை தொட்டியில் இருக்கும் குழந்தைகளையும் வீட்டில் இருக்கும் ஆடு மாடுகளையும் பலியாக்கி விடுவதுண்டு. இந்த சூழ்நிலையை நீங்கள்தான் மாற்ற வேண்டும் அண்ணா என்று போஜராஜனிடம் அவன் கூறினான். போஜராஜன் அனைத்து மந்திரிகளிடமும் ஆலோசனை நடத்திவிட்டு, மக்களை சந்தித்து உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் சரி செய்கிறேன். நீங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு செல்லுங்கள். நாளைய நான் அந்த வனப்பகுதிக்கு என் போர் வீரர்களுடன் செல்கிறேன். அனைத்து விலங்குகளையும் அப்புறப்படுத்துகிறேன் என்று மக்களுக்கு வாக்குறுதி அளித்தார் போஜராஜன். அவர் கூறியது போலவே மறுநாள் பிரண்டை சேனைகளை அழைத்துக் கொண்டு வனத்திற்குள் சென்று அனைத்து மிருகங்களையும் அப்புறப்படுத்த ஆரம்பித்தார். ஆனால் வனத்திற்குள் மிக அதிகமான விலங்குகள் இருந்ததால் அவைகள் எல்லாவற்றையும் ஆனால் வனத்திற்குள் மிக அதிகமான விலங்குகள் இருந்ததால் அவைகள் எல்லாவற்றையும் வேட்டையாடுவதற்கு அரை நாளுக்கும் மேலாக ஆனது. ஆகையால் வீரர்கள் அனைவரும் மிகவும் சோர்வடைந்தனர். தொண்டை வறண்டது, வயிறு பசியில் துவண்டு போனது. மன்னன் நீர் கேட்டு அனைவரிடமும் கூச்சலிட்டு வந்திருந்தார். அந்த சமயத்தில்தான் ஒரு காத தூரத்தில் ஒரு பசுமையான காய்கறி தோட்டம் ஒன்று அனைவரின் கண்ணில் பட்டது. அந்த தோட்டத்தில் அனைத்து பழங்களும் பசுமையாக வளர்ந்து தொங்கிக் கொண்டிருந்தது. மரங்கள் மிகவும் அருமையாக நிழலுக்கு இதமாக இருந்தது. ஏன் அந்த இடமே மிகவும் பச்சையாக என்று வெயிலுக்கு இதமாக நிழல் கொடுத்து கொண்டிருந்தது. அந்த இடத்திற்குள் போஜராஜன் படைவீரர்களுடன் சென்றார். அந்த தோட்டத்திற்கு உரிமையாளன் சரவணப்பட்டன் என்ற ஒரு பிராமணன். சரவணப்பட்டன் அந்த தோட்டத்தில் முற்றிய பழங்கள், காய்கறிகளை பறவைகளிடமிருந்து காப்பதற்காக உயர்ந்த பலன் மீது முக்காலியினை போட்டு அமர்ந்திருந்தான். வரும் பறவைகளை விரட்டிக் கொண்டு அவன் வேலையை செய்து கொண்டிருந்தான். அந்த சமயம் வீரர்கள் போஜராஜன் அனைவரும் தோட்டத்திற்குள் நுழைவதைக் கண்ட சரவணப்பட்டன், மன்னா நாட்டை ஆளும் நீங்கள் என் தோட்டத்திற்கு வந்திருப்பது எனது பாக்கியம். இந்த ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியமாக கருதுகிறேன். அனைவரும் வேட்டையாடி மிகவும் சோர்ந்து பசியில் வாடிப்போய் உள்ளீர்கள். நீங்களும் உங்கள் குதிரைகளும் உங்கள் படைவீரர்களும் எனது தோட்டத்தில் இருக்கும் அனைத்து காய்கறி பழங்களையும் ஒன்று இளைப்பாருங்கள் என்றான் சரவணப்பட்டன். அவ்வளவுதான். அடுத்த நொடியே தோட்டமும் கம்பம் கொள்ளையும் துவம்சமாகியது. மன்னனும் அவருடைய மந்திரிகள் மற்றும் வீரர்கள் அனைவரும் பசியின் காரணமாக கதிர்களை உடைத்தும் பழங்களை மரத்திலிருந்து குலுக்கியும் ஏன் அந்த தோட்டத்தையே பசியில் சூறையாடிக் கொண்டிருந்தார்கள். இதை அனைத்தையும் பரண்மையிலிருந்து சரவணப்பட்டன் ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். அந்நேரத்தில் தோட்டத்திற்குள் நுழைய பன்றிகள் முயற்சி செய்து கொண்டிருந்தது. அவைகளை விரட்டுவதற்காக பரமீது இருந்து கீழே இறங்கினான் சரவணப்பட்டன். அவனது பாதங்கள் தரையில் பட்டதும் சரவணப்பட்டனின் பார்வை மாறிப்போனது. முகம் விகாரமானது. கம்பங்கதிர்களை வீரர்கள் ஒடிப்பதையும் பழமரங்களை உலுக்கி நாசம் செய்வதையும் விளைந்த வெள்ளரி பிஞ்சுகள் எல்லாவற்றையும் ஆளாளுக்கு பீத்துச் சாப்பிடுவதையும் கண்டு மனம் பதறினான். மிகுந்த கோபத்துடன் இரைந்து கத்தினான். ஐயையோ, இந்த அநியாயத்தை கேட்போர் இல்லையா? போஜ மன்னரே, நீங்களே இப்படி அக்கிரமம் செய்யலாமா? இந்த ஏழை அந்தணனின் தோட்டத்தை அழித்து நாசம் செய்து விட்டீர்களே. எனது மொத்த விளைச்சலையும் உண்டு தீர்த்து எனது குடும்பத்திற்கு வருமானம் இல்லாமல் செய்து விட்டீர்களே. நான் மோசம் போய்விட்டேன். இந்த ஏழை பிராமணனின் வயிற்றில் அடித்து விட்டீர்களே. அது சரி, மதம் கொண்ட யானையையும் அகங்காரத்தில் இருக்கும் மன்னனையும் யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்று கூறி புலம்பிக் கொண்டிருந்தான். போஜராஜனுக்கும் வீரர்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. இவனே உன்ன சொல்லிவிட்டு இவனே இப்படி தூற்றுகிறானே, என்ன விஷயம் என்று குழம்பி போய் காய்கறி தோட்டத்திலிருந்து மெல்லமாக சென்றார்கள். அப்போது சரவணப்பட்டன் மீண்டும் பரண்மேல் ஏறினான். பரண் மீது ஏறியதும் சரவணப்பட்டன் முகத்தில் இருந்த கோபம் குறைந்து மனதில் சாந்தம் தோன்றி ஒரு புது மனிதனாக மாறினான். அப்பொழுது மன்னரும் வீரர்களும் தோட்டத்தை விட்டு வெளியேறுவதைக் கண்ட சரவணப்பட்டன், மன்னா, வந்த வேலையும் முடியாமல் ஏன் செல்கிறீர்கள்? உங்கள் முகத்தில் களைப்பும் உடலில் சோர்வும் இருக்கிறது. மெதுவாக இளைப்பாறிவிட்டு மாலை அரண்மனைக்கு செல்லலாமே அல்லவா என்று கூறினான் சரவணப்பட்டன். இதை பார்த்த அனைவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. மிகவும் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். போஜராஜன் மந்திரிகளிடம், என்ன இது? பரண் மீது ஏறியவுடன் புது மனிதனாக தனது சொந்த நிலத்தையே எந்த சுயநலமும் இல்லாமல் அடுத்தவருக்கு கொடுக்கும் மனம் இறங்கி அனைத்தையும் கொடுத்தான். பரணை விட்டு கீழே இறங்கியவுடன் மிகவும் கோபத்துடன் வெளியேறச் சொன்னான். இதை பார்த்து மன்னனுக்கு அருகில் இருந்த மந்திரி வீரர்கள் அனைவரும் அந்த பரண் மேல்தான் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று கூறினார்கள். இதை கேட்ட போஜராஜன், நீங்கள் அனைவரும் கீழே இருங்கள், நான் பரண் மீது ஏறி பார்க்கிறேன் என்று கூறி மெல்லமாக சரவணப்பட்டன் கைகளை பிடித்து பரண் மீது ஏறினார். பரண் மீது ஏறி போஜராஜன் ஒரு புது மனிதனாகவே தன்னை உணர்ந்தான். இப்போது யாராவது வந்து ஒரு குண்டூசி கேட்டால் கூட அவருக்கு தான் ராஜ்யத்தையே கொடுக்கும் மனமும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கூறும் ஒரு சிறந்த புத்திசாலியான மன்னனாகவும் தன்னை உணர்ந்தான். என்ன அதிசயம் இது என்று தன்னை அறியாமலே அதிர்ச்சியில் நின்றான். அப்போது போஜராஜன் ஒரு முடிவு எடுத்தான். பரணி விட்டு கீழே இறங்கி சரவணப்பட்ட இடம் பேசத் தொடங்கினான். ஐயா, நாங்கள் அனைவரும் உங்கள் தோட்டத்தில் இருக்கும் அனைத்து காய்கறிகள் மற்றும் கதிர்களை ஒன்று உங்கள் விளைச்சலுக்கு மோசத்தை உண்டாக்கியுள்ளோம் மற்றும் உங்கள் குடும்பத்தின் வறுமையும் நான் அறிவேன். இதனால் நான் ஒரு முடிவெடுத்துள்ளேன். உங்கள் தோட்டத்தின் மற்ற விளைச்சல் மற்றும் உங்கள் தோட்டத்தையே நான் முழுசாக வாங்கிக் கொள்கிறேன். அதற்கு நீங்கள் என்ன விலை கூறினாலும் நான் அதுக்கு ஒப்புக்கொள்கிறேன் என்றான் போஜராஜன். மிகவும் ஆனந்தமடைந்த சரவணா பட்டன் மன்னன், நான் கும்பிடும் கடவுள் என்னை கைவிடவில்லை. இந்த ஏழை பிராமணன் வாழ்க்கையில் இப்படி ஒரு நாள் வரும் என்று நான் நினைக்கவில்லை. மறுநாள் சரவணபட்டனை அரண்மனைக்கு அழைத்தான் போஜராஜன். சரவணபட்டனின் தோட்டத்தை விட பல மடங்கு விலை உயர்ந்த மலை போல் குவிந்திருக்கும் பொற்காசுகளையும் வைர வைடூரியங்களையும் ஜொலிக்கும் முத்து பவளம் மாலைகளையும் சரவணபட்டனுக்கு கொடுத்தான் மன்னன் போஜராஜன். இதை அனைத்தையும் ஆனந்தத்துடன் பெற்றுக்கொண்டான் சரவணபவன். அடுத்த நாள் அந்த தோட்டத்தில் இருக்கும் பரணை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் தோண்டும் பொழுது தங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜொலிக்கும் சிம்மாசனம் மண்ணிலிருந்து கிடைத்தது. இதை பார்த்த போஜராஜன் அதிர்ச்சியில் உறைந்தான். இது வெண்ணவாடா புது கதை. உடனே அந்த சிம்மாசனத்தை தன் அரண்மனைக்கு எடுத்து சென்றான். மந்திரிகள் அனைவரிடமும் ஆலோசனை கேட்டு இறுதியாக அந்த சிம்மாசனத்திற்கு முனிவர்கள் அனைவரையும் அழைத்து, இப்போது நாம் விக்ரமாதித்தனின் கதைகளில் முதல் பாகத்தை நிறைவு செய்கிறோம். விரைவில் உங்களை இரண்டாவது பாகத்தில் சந்திக்கும் வரை உங்கள் க்ளூ சேசர்.